ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சிவபெருமானுக்குரிய 8 முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதமாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக கருதப்படுகின்றது. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடும் காலமாகும். அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவபூஜை செய்வது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண்விழித்து சிவபெருமானை வழிபடுவதால் மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண்விழித்த பலனும் சிவனின் அருளும் நினைத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரி தினமாகும். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்தசி தினத்தில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்றது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில் சிவபெருமானுக்கு பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடத்தப்படும். மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதமிருந்து வழிபாட்டில் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், துன்பங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழா கருதப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. சிவபெருமானை காலத்தின் கடவுள் என்று குறிப்பிடுவது உண்டு. அதனால் சிவ வழிபாடு செய்வதற்கு நேரம் காலம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களிலும் பாதிப்பும் சிவ வழிபாட்டை பாதிக்க முடியாது. மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6:30 வரை நடைபெறும். மொத்தம் 4 கால பூஜைகள் நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் 3 மணி நேரம் நடைபெறும். மகா சிவராத்திரியில் 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜைதான். இது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரை நடைபெறும். இந்த மூன்றாம் காலத்தில் முதல் 50 நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். அந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜைக்கு நிஷிதகால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நேரமாகும். இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி அமைந்துள்ளது.
அன்றைய தினம் இரவு 12:09 முதல் 12:59 வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது நடைபெறும். மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலமாகும். அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி 27ஆம் தேதி காலையில் தான் நிறைவடையும். அதனால் அன்று காலை 7 மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்தால் செல்வ வளமும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.